ஓம் ஸ்ரீ சாய்ராம். இன்றைக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்து மத்தியானம் இரண்டு எட்டுலேருந்து மூணு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் வருது. உங்களால் முடிந்த பணத்தை வந்து நீங்கள் உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல இம்மீடியட்டாக வச்சுடுங்க. பணம் வந்து பல மடங்கு பெருகும், இது நூறு சதவீதம் உறுதி. யாருக்காவது நீங்கள் கடன் கொடுக்கணும்னாக்கா அவங்களுக்கு கூட ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஒரு கூகுள் பே மூலமாவது அந்த டயத்தில் அனுப்பிடுங்க. கடன் உடனடியாக தீந்துடும். ஒருவேளை வந்து உங்களுக்கு கடன் கொடுத்தவருக்கு வந்து கொடுக்க முடியலை அந்த ஒரு ரூபா கூட அப்படின்னாக்கா ஒரு பேப்பரில் அவர் பேரை எழுதி ஒரு ரூபாயை முடித்து ஒரு இடத்துல வச்சுடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் கடனெல்லாம் தீரும், நன்றாக இருப்பீர்கள்.
இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா Mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும் உங்களுக்கு அப்படின்னு தோணித்துன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு கம்பல்சரி வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு கற்றுக் கொடுக்குறேன், வசிய பவுடர் கொடுக்குறேன், தாயத்து கொடுக்குறேன், பெண்டன்ட் கொடுக்குறேன். இன்னும் வந்து பல பொருட்கள் எனர்ஜைஸ் பண்ணின ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்கு, சக்தி ஊட்டப்பட்டதெல்லாம் இருக்கு. அதையும் கொடுத்து உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியில கொண்டு வந்துடலாம். அது அதை பத்தி ஒரு டவுட்டே வேண்டாம் உங்களுக்கு. அதோட வந்து உங்களுக்கு தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, அதுக்கு வேற ஏதாவது உங்களுக்கு சர்க்கரை நோய், சுகருக்கு, வெயிட் லாஸுக்கு, இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியத்துக்கெல்லாம் கஷாயம் பவுடர்லாம் வேணுமானா கூட நீங்க என்னை வந்து முகப்பருக்கு, பிக்மெண்டேஷனுக்கு, மங்குக்கு, எதுவாக இருந்தாலுமே நீங்கள் என்னை வந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை நான் தயாரித்து கொடுக்குறேன். நன்றி.